பட்டியல் வெளியேற்றமும் சமத்துவம் ஒன்றாக சேருகின்ற ஒரு மாபெரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கூட்டம் இங்கே நடக்குது. அதுக்கு வந்திருக்கேன்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து என்டிஏ கூட்டணி வந்து மக்கள் நல கூட்டணி இல்லை, அது ஒரு மியூசிக்கல் சேர் கூட்டணி சொல்லி சொல்லியிருக்காரு மாநாட்டில். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் தலைவர்கள் நாகரிகம் எல்லாம் பேசுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அவங்க பேசுறது நாகரிகமற்ற பேச்சு, அது அப்படிதான் சொல்ல முடியும்.
இப்போ என்டிஏ கூட்டணி நம்ம தொகுதி எத்தனை தொகுதி இருக்கு?
இல்லை, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை தொகுதிங்கிறதெல்லாம் நம்ம முடிவு எடுக்கல, பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு.
இந்த சமூக வலைத்தளங்கள பொது தொகுதியில நம்ம நிற்கிறோம் அப்படின்னு
இல்லை, கேட்டிருக்கோம், கேட்காமல பொது தொகுதி, ரிசர்வ் தொகுதி எல்லாம் கேட்டிருக்கோம். இது பேச்சுவார்த்தையில் தானே முடியும். அது இன்னும் யாருக்கும் பேச்சுவார்த்தை நடத்தலாம்
paramakudi தொகுதியில johnpandiyan போட்டியிடுவாரா?
இருக்கலாம். அது எப்படி சொல்ல முடியும்?
இல்ல அந்த
இருக்கலாம், இப்ப சொல்ல முடியாதுல்ல.
இல்ல உங்களுடைய விருப்பம் அப்படி இல்லை.
பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை மூலமாக அலைன்ஸ்ல என்ன இந்திய அலைன்ஸ்ல லீடர்ஸ் எல்லாம் பேசுறாங்களோ, நாங்கெல்லாம் பேசுறோமோ, அதில் தான் முடிவெடுக்கப்படும். எந்த தொகுதி நிற்கணும்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணுவாங்களோ அங்கதான் நிற்கும்.
இல்லை நம்ம
எல்லா நான் நிற்கிற தொகுதி எல்லா தொகுதியும் நம்ம தொகுதி தான்.
இல்லை நம்மளோட எதிர்பார்ப்பு எத்தனை தொகுதி நம்மளுக்கு கொடுப்போம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
இந்த கேட்டிருக்கோம், நாங்கள் ஒரு பத்து தொகுதி கேட்டிருக்கோம். அவங்க இன்னும் பேச்சுவார்த்தையில் எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கேட்டால் பேசினாதான் சொல்லணும்.
இப்போ நம்ம
தமிழக தமிழக மன்னர்களை பத்தி திருமாவளவன் வந்து ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. மன்னர்கள்லாம் நாங்கள் எல்லாம் தமிழர்களே கிடையாது, அவங்களாம் வட இந்தியர்களுக்கு வந்து கட்டுப்பட்டிருந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எல்லாருமே ஒரு இதுல இருக்காங்க. நீங்க அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
அது வன்மையாக கண்டிக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வன்மையாக கண்டிக்கக்கூடிய பேச்சு. தமிழ் தான் என்னன்னு தெரியாம பேசுறாங்க. அதனால தமிழ் தமிழ் சொல்வது போலியான தனம் என்பது இதுதான் எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியும்.
அந்த கமல்ஹாசனோட பேச்சை பத்தி என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு புரிஞ்சுதான்னு எனக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சுதா? இல்லை, பத்திரிகை செய்திக்கு புரிஞ்சதுன்னா எனக்கு புரிஞ்சிருக்கு, எனக்கு புரியல. அவர் பேச எனக்கு புரியவே இல்லை, உண்மைதான் சொல்றேன். சினிமா டைலாக் அடிச்சாரு, ஆனா என்ன பேசினாருன்னு எனக்கு புரியல. நானும் நிறைய பேர் போட்டு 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 பார்க்குறேன், ஒன்றும் புரியல.
அதை பத்தி கேட்டதுக்கு அவர் வந்து புரிஞ்சவங்க புரியாதவங்க என்னோட விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு.
அவர்கிட்ட விவகாரம் பண்ண அளவில் அவர் பெரிய ஆள் இல்லை, நான் போகணும்னு அவசியமே இல்லை. தேவைன்னா அவர் வர சொல்லுங்க, நாங்கள் போக மாட்டோம்.
இப்போ நம்ம தொடர்ந்து பட்டியலினத்தில் வெளியேறுன்னு சொல்றோம். அப்போ அந்த இடஒதுக்கீடு நம்மளுக்கு தேவை.
இல்லை, அது எங்களுக்கு அந்த நெசசிட்டி இருக்கு. எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடுன்னா அதுக்கு விகிதாச்சார அடிப்படையில் கேட்கறோம்ல, அது கண்டிப்பாக வேணும்ல. இட ஒதுக்கீடு உண்டு விகிதாச்சார அடிப்படையில். ஜனம் அது எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ஜனத்தொகை இருக்குன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்கன்னு கேட்கறோம். ஓகே, நன்றி.